அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம். நான் துபாயிலேருந்து பேசுகிறேன்.
யார் பேசுகிறீங்க துபாயிலேருந்து?
நான் துபாயிலேருந்து புர்ஹானுதீன் பேசுகிறேன்.
புர்ஹானுதீன். எந்த ஊர் உங்களுக்கு?
முத்துப்பேட்டை, தஞ்சா முத்துப்பேட்டை.
முத்துப்பேட்டை. முத்துப்பேட்டை புர்ஹானுதீன், உங்கள் கேள்வியை கேளுங்க இப்போ இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம். சரி, ஃபர்ஸ்ட் கேள்வி, ரெண்டு கேள்வி இருக்கு. சஜிதாவில் வந்து அல்லாஹ் நெருக்கமாக இருக்கிறதுனால சுப்ஹான ரப்பியல் அலா ஓடுனதுக்கு அப்புறம் அளவுக்கு துவா கேளுங்கன்னு சொல்றாங்க இங்க உள்ளவங்க, அது செய்யலாமா?
சரி, ஒன்று.
ரெண்டாவது கேள்வி வந்து, நம்ம பள்ளிவாசலுக்கு போகும்போது ஜமாத் முடிஞ்சிருச்சு, தனியாக யாராவது தொழுதுகிட்டு இருக்கு,
சரி
அவங்க சுன்னத் தொழுறாங்களா பர்லு தொழுறாங்களா தெரியல, நம்மளும் அவங்க கூட சேர்ந்து ஜமாத் தொழ முடியுமா? ஏற்கனவே அவங்க 2 ரக்காத் 3 ரக்காத் தொழுதுகிட்டு இருக்காங்க, நம்ம போறோம், நம்ம அவங்க தோளை தொட்டு பின்னாடி நின்னு ஜமாத் தொழலாமா?
சரி சரி.
முத்துப்பேட்டையைச் சேர்ந்த புர்ஹானுத்தீன் அவர்கள் துபாயில இருந்து ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது சஜிதாவில் நம்ம துவா செய்யலாமா? நம்ம போகும்போது ஜமாத்து முடிந்து விட்டது, மற்றவர்கள் என்ன தொழுகிறார் என்று தெரியாமல் நம்ம தொழுவலாமா என்று ரெண்டு கேள்வியாக கேட்கிறார். அதாவது சஜிதாவில் துவா செய்யலாமாங்கிறது முதல் கேள்வி. அதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அக்ரபு மாய கூனுல் அப்து மிர் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன். ஒரு அடியான் வந்து அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஒரு கட்டம் என்னவென்றால் அவன் சஜிதாவில் இருக்கிற கட்டம்தான். சஜிதாவில் இருக்கிற ஒரு நிலைமைதான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஒரு நிலைமை. நம்ம நெருக்கமாக இருக்கிறோம்ல, நிற்கும் போது நமக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள நெருக்கத்தை விட, குனியும் போது நமக்கும் அல்லாஹ்வுக்கும் இருக்கிற நெருக்கத்தை விட, இருப்பில் அமரும் பொழுது நமக்கும் அல்லாஹ்வுக்கும் இருக்கிற நெருக்கத்தை விட, சஜிதாவில் இருக்கும் பொழுது நமக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள நெருக்கம் அதிகம், ரொம்ப கிட்ட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஃபஅக்ஸிரு துஆ, எனவே சஜிதாவில் துவாவை அதிகப்படுத்துங்க. செய்யலாமான்னு நீங்கள் கேட்குறீங்க, செய்யுங்கன்னு ஆர்டர் பண்ணுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒரு மனிதன் வந்து சஜிதாவில் தானே அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறான், அதனால் சஜிதாவில் இருக்கும் பொழுது நீங்கள் துவாவை அதிகப்படுத்துங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆணை பிறப்பிக்கிறாங்க. இது முஸ்லீமில் 744வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அம்ம சுஜூது, சஜிதா இருக்கிறத அந்த சஜிதா அதில் ஃபஅக்ஸிரு ஃபீஹல் துவா, அதில் வந்து நீங்கள் வந்து துவாவை அதிகப்படுத்துங்க. சஜிதா இருக்குத அதில் துவாவை அதிகப்படுத்துங்க. ஏன்னு கேட்டால் ஃபகமீனுன் ஐ யுஸ்தஜாபலக்கும், உங்களுடைய துவாக்கள் ஃபஜித்தஹிது ஃபி துவா. இன்னொரு அறிவிப்பில் சஜிதாவில் என்ன செய்யுங்க, ஃபஜித்தஹிது ஃபி துவா, துவாவில் ரொம்ப அதிகமாக முயற்சி பண்ணுங்கள். ஏனென்று கேட்டால் ஃபகமினுன் ஐ யுஸ்தஜாபலக்கும், உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அது ரொம்ப தகுதியான ஒரு இடம். இதுவும் முஸ்லீமில் 738வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ சஜிதாவில் நம்ம நிறைய துவா செய்யணும். அதுக்காண்டி ஜமாத் தொழுகையில் உட்காந்து துவா செஞ்சுட்டு இருக்க முடியாது, டைம் தர மாட்டார். நாம் தனியாக தொழக்கூடிய நேரங்களில் வந்து துவா சஜிதாவை நீட்டி சலாம் கொடுத்து விட்டு நம்ம கேட்குற துவாவை விட சஜிதாங்கிற நிலையில் இருந்து கேட்கும் பொழுது நம்ம ரொம்ப பணிவாக இருந்து அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருந்து கேட்குற அந்த துவா இருக்குது பாருங்க, அது ரொம்ப வெயிட்டானது. கேட்கலாம், நம்ம பாஷையில கூட கேட்கலாம். ஏன்னா ஃபஜித்தஹிது ஃபித்வான்னு சொல்லி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிறீங்கிறாங்க. இஜ்திஹாதுன்னு சொன்னால் ஆராய்ச்சின்னு அர்த்தம். அப்போ சஜிதாவில் என்ன கேட்கணுங்கிறத நீங்களே இஜ்திஹாது பண்ணி முடிவு எடுத்துக்கிறீங்க. அப்போ ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த துவாவை தான் கேட்கணும் என்றோ அரபியில் தான் கேட்கணும் என்றோ கிடையாது. சஜிதாவில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி துவா செய்யுங்கள்னு ரசூலுல்லாஹ் சொன்னதுனால நமக்கு என்ன பாஷையில் கேட்க முடியுமோ அந்த பாஷையில் தொழுகையில் இருந்தாலும் சஜிதாவில் என்ன செய்யலாம், அந்த ஓத வேண்டிய திக்கரை ஓதி முடித்த பிறகு சுப்ஹான ரப்பியல் ஆலான்னு சொல்லி ஓதி முடித்த பிறகு துவா கேட்கறது நம்ம தாய் பாஷையில் என்ன செய்யலாம், கேட்டுக்கொள்ளலாம். அதனால் துவா கேட்கறது வந்து சஜிதாவில் கேட்கறதுக்கு ஒன்றும் தடை கிடையாது, அனுமதி இருக்கிறது, வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, சிறந்தது. அடுத்து வந்து ஜமாத்து முடிஞ்சிருச்சு, மற்றவங்க தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, அவங்க என்ன தொழுகிறாங்கன்னு நமக்கு தெரியாது, அதை பின்பற்றி நம்ம தொழுவலாமா? இந்த பள்ளியாசலுக்கு வர்றோம், ஒரு ஆள் தொழுதுட்டு இருக்கிறாரு, அவர் என்ன தொழுகிறாருன்னு நமக்கு தெரியலை, நம்ம அவரை பின்பற்றி சொன்னது கூட அவர் தொழுவலாம், அவரை பின்பற்றிக்கிட்டு நாம் வந்து தொழுகிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதான்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து அனுமதி இருக்கிறது. ஏன்னா ஒருவர் என்ன தொழுகிறார் என்பதை கவனித்து அடுத்தவங்க பின்பற்றணும் என்ற மாதிரியான சட்டம் குரான்லேயோ ஹதீஸ்லேயோ சொல்லப்படவே இல்லை. ஆனால் அது தேவையில்லை என்று விளங்குவதற்கு ஏற்றவாறு நிறைய ஹதீஸுகள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் முஆத் இப்னு ஜபல்ங்கிற ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுடைய சமுதாயத்துக்குன்னு ஒரு பள்ளிவாசல் இருந்தது. அந்த பள்ளிவாசலில் அவங்க இமாமாவும் இருந்தாங்க. முஆத் இப்னு ஜபல் வந்து எந்த தெருவுக்காரங்களோ அந்த தெருவில் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளியில் முஆத் இப்னு ஜபல் வந்து இமாமா இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து ரசூலுல்லாவை பின்பற்றி தொழுதால் அதுக்கு பெரிய நன்மை இருக்கும் இல்லையா, அதை விடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ஒவ்வொரு வக்து தொழுகைக்கும் இங்கே வந்துடுவாங்க. எங்கே வந்துடுவாங்க?
மஸ்ஜித் நபவிக்கு வந்துடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றி அந்த தொழுகையை தொழுதுட்டு வேகமாக போய் அவங்களுக்கு தொழுவிப்பார். இப்போ லொஹர் தொழுகைன்னு வைங்களேன், இங்கே மஸ்ஜித் நபவியில் லொஹரை தொழுதுட்டு அவர் வேகமாக புறப்பட்டு போய் அடுத்த தெருவு தானே போய் எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. இவர் அந்த மக்களுக்கு என்ன செய்வார்? போய் லொஹர் தொழுவிப்பார். அப்போ இவர் ஒவ்வொரு தொழுகையும் தன் வாழ்நாளில் மதீனாவில் இருக்கிற வரைக்கும் ரெண்டு ரெண்டு தடவை செஞ்சிருக்காருன்னு விளங்குது. அப்போ லொஹர்னா ரெண்டு லொஹரு, அசர்னா ரெண்டு லொஹர், ரெண்டு அசர்னா ஆகுது. ஆனால் ஒரு ஆளுக்கு ஒன்று தான் கடமை. இப்போ ரசூலுல்லாவை பின்பற்றி அவர் தொழுதார் இல்லையா, அதான் கடமை. கடமை முடிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டாவது ஒரு தொழுதது என்ன? கடமை இல்லாத தொழுகை. ஆனால் பின்பற்றி தொழுகிறவங்க தொழுதது கடமையான தொழுகை. இவர் போய் அந்த லொஹரை தொழுவிக்கிறார, இவருக்கு வந்து அது நஃபில் உபரி. ஏன்னா இவர் லொஹரை ஏற்கனவே தொழுது முடித்து விட்டார். அப்ப நஃபில் தொழக்கூடியவரை பின்பற்றி ஃபர்லு தொழக்கூடியவங்க தொழுகிறாங்க. ரெண்டு பேருடைய தொழுகை ஒன்றா இருக்கணும்னு அவசியமாக இருந்தால் ரசூல்லா காலத்தில் இது நடந்திருக்கும் பொழுது, ரசூல்லாவுக்கு தெரிஞ்சு நடந்திருக்கும் பொழுது தடுத்திருப்பாங்களா இல்லையா? தடுக்கலை. சரி, இப்படி கூட வச்சுக்கிறோங்க, அவர் முதல் தொழுது நஃபில், ரெண்டாவது தொழுது தான் ஃபர்லுன்னு வச்சுக்கிறோங்க. அப்படி வச்சாலும் அப்போ மாறுத. ரசூல்லா ஃபர்லு தொழுகிறாங்க, இவர் பின்னாடி நஃபில் தொழுகிறாரு. ரசூல்லா தொழுது ஃபர்லு தொழுகை, அவங்கள பின்பற்றி தொழுது அவர் தொழுது என்ன நஃபில்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இங்கே மாறி போயிடுது. அதை ஃபர்லுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அங்கே மாறுது. எது நீங்கள் ஃபர்லு என்று வைத்தாலும் சரி நஃபில்னு வச்சாலும் சரி, இமாமுடைய தொழுகையும் மாமுடைய தொழுகையும் மாறுபட்டு இருக்கிறது என்பதற்கு இது வந்து ஒரு தெளிவான ஆதாரமாக சான்றாக அமைந்திருக்கிறது. இது ஒரு சம்பவம். அடுத்து என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் தொழுது முடிச்சிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வர்றாரு, ஜமாத்து கிடைக்கல. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, இவருக்கு யாராவது தர்மம் செய்கிறீங்களா? தர்மம்னு அவங்க எதை சொல்கிறாங்கன்னு கேட்டால், சேர்ந்து ஒரு ஆள் தொழுதா அவருக்கு 27 மடங்கு நன்மை கிடைக்கும், தனியாக தொழுதா ஒன்று தான் கிடைக்கும். அப்போ சேர்ந்து தொழுவதன் மூலமாக 26 மடங்கு அவருக்கு தர்மம் கிடைக்கிது, நன்மை கூடுதலாக கிடைக்குது. அதை வந்து இலக்கியமாக அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு ஒரு யாராவது தர்மம் செய்கிறீங்களா? ஒருத்தர் முன் வர்றாரு. வந்தவொடனே என்ன செய்கிறாங்க, அவரோட சேர்ந்து தொழுவ சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கவனிக்கணும், இதில் யார் தொழுவிச்சா யார் பின்னாடி தொழுதான்னு வரல. யார் தொழுதாலும் யார் தொழுவிச்சாலும் ரெண்டு பேர் தொழுகை வேறு தானே. ஏற்கனவே தொழுது முடிச்சிட்டார்ல, இவர் கடமை முடிஞ்சு போச்சுல. இவர் இமாமாக இருந்தார்னு வைங்க, இவர் தொழுகிற ரெண்டாவது தொழுகிற நஃபிலு. இவரை பின்பற்றி தொழுகிற ஆள் வந்து கடமையான தொழுகைக்கு வந்து அட்டன் பண்ண முடியலை, அப்போ அது கடமையான தொழுகை. அப்போ கடமையான தொழுகையை நஃபிலான தொழுகைக்கு பின்னாடி இருந்து தொழுவப்பட்டிருக்குது. அல்ல மாற்றி வச்சுக்கிறங்க, அவர் தான் தொழுவிச்சாருண்டு. சரி, அவர் கடமையான தொழுகை தொழுகிறாரு, பின்பற்றவர் யாரு?
அவர் சுன்னத்து நபில் தொழுவ போகிறாரு. அப்போ கடமையை பின்பற்றி நபில், நபிலை பின்பற்றி கடமை, ஏதோ ஒன்று மாறுதுல. எப்படி இருந்தாலும் தொழுகை மாறுபட்டிருக்கா இல்லையா? அப்போ இமாமுடைய தொழுகையும் மாமுடைய தொழுகையும் ஒரே தொழுகையாக இருக்கணும் என்கிற சட்டம் எதுவுமே கிடையாது. நீங்கள் யாரை பின்பற்றி வேண்டாலும் எதையும் தொழுது கொள்ளலாம். என்ன சில நேரங்களில் ஒரு சிக்கல் வரும். அந்த மாதிரி ஒரு சிக்கல் வரக்கூடிய நேரத்தில் வந்து இப்போ நம்ம வந்து மகரிப் தொழுவ போகிறோம், லேட்டாக வந்துட்டோம், வெளியூர் பயணியாக இருக்கிறோம், இஷா தொழுகை நடக்குது, அதில் போய் நம்ம சேர்ந்தோம்னு சொன்னால் அவர் 4 நம்ம 3ங்கும் போது அது கொஞ்சம் வந்து உதைக்கும். நம்ம 3 தொழுவோன்னு அவர் 4 தொழுதுட்டு இருப்பார். வெளியூர் ஆட்கள் வந்து கலாவில் வராது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? அந்த மாதிரி சிக்கல் மாதிரி வரக்கூடிய நேரம் வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ரக்காத்தை விட்டுட்டு ரெண்டாவது ரக்காத்தில் சேர்ந்தால் கணக்கு சரியாக போயிடும். அவர் இஷா தொழுகிறார்ல, முதல் ரக்காத்தை விட்டு போட்டோம்னா ரெண்டாவது ரக்காத்தில் சேர்ந்தோம்னா அவருக்கு 4 முடிய போகுது, நமக்கு 3 முடிய போகுது. இப்படி ஏதாவது செஞ்சுக்கலாமே தவிர இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது இருக்குதா? ரெண்டு பேர் தொழுகையும் ஒன்றா இருக்கணும், மாறுபடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குதான்னு கேட்டால் அப்படி எந்த விதமான ஒரு ஆதாரமும் குர்ஆன் ஹதீஸில் கிடையாது. அதை நம்ம விளங்கிக்கணும்.